மக்கள் மீது உள்ள நம்பிக்கை அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டும்தான் உண்டு. முதலிடம் என்பது எடப்பாடியார் முதலமைச்சர் என்பது இன்றைக்கு முடிவு செய்யப்பட்ட விஷயமாக, நாங்கள் முடிவு செய்யவில்லை, கூட்டணி கட்சிகள் முடிவு செய்யவில்லை, இன்னும் சொல்லப்போனால் மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். இன்றைக்கு தமிழகத்திலே வருகின்ற சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு முதன் முதலில் தேர்தல் தேர்தல் களத்துக்கு வந்த இயக்கம் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். என்று சொன்னால் எந்த தலைவரும் கூட்டணிகளை பற்றி கவலைப்படுகின்ற கட்சிகளின் மத்தியில மக்களை மட்டும் நம்பி தேர்தல் களத்துக்கு வந்த ஒரே தலைவர் எங்களுடைய பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார். ஜூலை மாதம் ஏழாம் தேதி துவங்கி இன்றைக்கு நூத்தி ஐம்பத்தி நான்காவது தொகுதியாக இன்றைக்கு நீலகிரி மாவட்டத்தில் குன்னூர் தொகுதியில் தனது பிரச்சாரத்தை நிறைவு செய்திருக்கின்றார். இது எதை காட்டுகிறது என்று சொன்னால் மக்கள் மீது உள்ள நம்பிக்கை அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டும்தான் உண்டு. கூட்டணி என்பது தேர்தல் நேரத்தில் அமையும், இன்னும் காலம் இருக்கின்றது. கடைசி நேரத்தில் கூட கூட்டணியில் வரலாம், சேரலாம், இருக்கின்ற கூட்டணி கூட பிரியலாம். ஆனால் மக்கள் மன்றத்தை மட்டும் நம்பி தேர்தல் கள மக்களை சந்திப்பதற்கு வந்த இயக்கம் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அவருடைய தலைவர் எங்களுடைய எடப்பாடியார். அதே போலதான் இன்றைக்கு அனைத்து இன்றைக்கு வடக்கு மாவட்டத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியை போல தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து வாக்குச்சாவடிகளும் ஏற்கனவே அறுபத்தி எட்டாயிரம் வாக்குச்சாவடிகள் இருந்தது, இப்பொழுது ஒரு ஏழாயிரம் வாக்குச்சாவடிகள் அதிகரிப்பதாக தகவல் வந்திருக்கின்றன. இத்தனை வாக்குச்சாவடிகளிலும் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் வாக்கு முகவர்களை நியமித்து, பூத்து ஏஜென்ட்களை நியமித்து அவர்களை பயிற்றுவித்து இந்த ஆட்சியின் விடிய ஆட்சியின் அவலங்களையும் தேர்தல் வாக்குறுதியால் ஏமாற்றப்பட்ட நிலைகளையும் இன்றைக்குள்ள நிலவரங்கள், அரசியல் நிலவரத்தை, அரசியல் நிலவரத்தை விட தமிழகத்தினுடைய கள நிலவரத்தை, விலைவாசி உயர்வு, சட்டம் ஒழுங்கு கிட்டி குட்டிச்சுவராகி, இன்னும் போதைப் பொருள் நடமாட்டத்தினால் பாலியல் வன்கொடுமை, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு போன்ற அன்றாட நிகழ்வுகளை மக்களுக்கு எடுத்துச் செல்ல இன்னைக்கு பூத் கமிட்டி பணிகளை செய்கின்ற ஒரே அமை இயக்கம் என்று சொன்னால் அதுவே அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் முன்னெடுத்து அந்த பணியை செய்திருக்கின்ற செய்து செய்து கொண்டிருக்கின்றோம். மக்கள் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கின்றது, எங்கள் மீது மக்களுக்கு நம்பிக்கை இருக்கின்றது என்பதைத்தான் இது காட்டுகிறது என்பதை நான் இந்த நேரத்தில் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ எடப்பாடியார் வந்து ஒவ்வொரு தொகுதியா சட்டமன்ற தொகுதியா பிரச்சாரம் போறாரு, மக்கள் கூட்டம் வருது வச்சு. ஆனா வந்து நடிகர் விஜய் வந்து மாவட்டத்துல ஒரு இடத்துல தான் கூட்டம் நடத்தாரு.
ஒரு
ஆனா வந்து எங்களுக்கு திமுகவுக்கு தான் போட்டி, வேற யாருமே நடுவுல இல்லைன்னு சொல்லி தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்காரு. எம் வேற எடப்பாடியாரே விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. அதை பத்தி உங்க கருத்து?
இல்லை, அவர் சொல்றது சரிதான். திமுகவுக்கும் தவெகவுக்கும் இடையில தான் போட்டி. அது எதற்குன்னா இரண்டாவது இடத்துல யார் எதிர்கட்சியாக வர போ வரப்போகிறார்கள் என்பதற்குத்தான் இந்த இரண்டாவது இடத்துக்கு தான் திமுகவுக்கும் இன்றைக்கு தவெக தான் போட்டி என்ற நிலையில் தான் தமிழகத்தில் இருக்கின்றது. முதலிடம் என்பது எடப்பாடியார் முதலமைச்சர் என்பது இன்றைக்கு முடிவு செய்யப்பட்ட விஷயமாக, நாங்கள் முடிவு செய்யவில்லை, கூட்டணி கட்சிகள் முடிவு செய்யவில்லை, இன்னும் சொல்லப்போனால் மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். எனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறப் போகின்றது, தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கப் போகின்றது, முதலமைச்சராக எடப்பாடியார் நிச்சயமாக வருகின்றார். அந்த இரண்டாவது இடத்துக்கு போட்டி என்பதைத்தான் அன்பு சகோதரர் நண்பர் விஜய் சொல்லியிருக்கின்றார் என்பதுதான் இன்றைக்கு நிலைப்பாடு.